வணக்கம், Ammachi vaithiyam. இன்று உங்களுக்கு ஒரு அருமையான மருத்துவம். என்ன மருத்துவம்னா, நம்ம உலகிலேயே ரொம்ப ஜனங்க அவஸ்தைப்படுறது என்னென்னா இந்த நோயினால தான். அதை என்ன நோயின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, அதுக்கு என்ன மருத்துவம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒன்றே ஒன்று உங்கள்கிட்ட கேட்பேன். என்ன கேட்பேன்? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. நான் ஒரே ஒரு நோய் என்ன நோய்னா அதுதான் உப்பு சத்து. இருக்கிறதுலையே எல்லா நோய்களையுமே தலை சிறந்தது என்னென்னா உப்பு சத்து. சுகர் எல்லாமே சுகரு, கொலஸ்ட்ராலு, ப்ரெஷரு இதெல்லாம் கொஞ்சம்தான் ஆளை பாதிக்கும். ஆனால் அந்த உப்பு சத்து இருக்குது பாருங்கள், அது ஆளை உடனே அழிச்சிரும். அதனால் உப்பு சத்துக்கு ஒரு மருத்துவம். ஏன்னா உடம்பு எல்லாமே வீக்கம் கொடுத்துரும். வீக்கம் கொடுத்து யூரின் பிரச்சனை, யூரின் இன்ஃபெக்ஷனு இது எல்லாமே இந்த உப்புனால தான் வரும். அப்படி படிஞ்சிரும், உப்பு எல்லாமே படிஞ்சிரும். அப்போ நீங்கள் எப்படி உப்பு போடுறதெல்லாம் சாப்பிட முடியும்? உப்பில்லா பண்டம் குப்பையில். அது மாதிரி நம்ம இந்த உப்பை குறைக்கணும் அப்படிங்கிறது. உப்பு எல்லாத்து உடம்புலையும் உப்பு சத்து இருக்கும், ஆனால் நார்மலில் இருக்கும். ஓவராக அதிகப்படியானால்தான் இவ்வளோ பிரச்சனையுமே. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்றுமே இல்லை, சிம்பிளானது. சவுச்சோ தெரியுமா? சவுச்சோ சவுச்சோ அதை ஒரு பக்கம் சவுச்சோ சொல்லுவாங்க, ஒரு பக்கம் சீமை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம என்ன பண்ணணும்னா, வாங்கி சீமை கத்திரிக்காய் வாங்கி அல்லது சவுச்சோ, அதுக்கு ரெண்டு பேர், எந்த பேர்னாலும் யார் கூப்பிட்றீங்களோ அந்த பேர். அதை வாங்கி நல்லா ஒரு காயை நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. கழுவி அது மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிடுங்க. ஏன்னா கிருமி நாசினிங்கெல்லாம் தாக்கக்கூடாது, அதுக்காக. அதனால் ஃபுல்லாக கழுவிட்டு அதை அப்படியே என்ன பண்ணணும், பாதியாக கட் பண்ணிக்கோங்க. பாதி என்ன பண்ணுறீங்க, சின்ன சின்ன பீஸாக போடுங்க. போட்டு அதில் 2 மிளகு, ரெண்டே ரெண்டு மிளகு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், இதை போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிங்க. எப்படி அடிக்கணும்னா நைஸாக அடிங்க, ஜூஸு வர அளவுக்கு அடிங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றி அடித்து அதை நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அதை என்ன பண்ணணும்னா, காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் குடிங்க. இது வந்து ரெகுலராக காலையில் ஒரு 10 நாளுக்கு அதை வந்து உப்பு அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. பிறகு ஒரு 10 நாளைக்கு இதை தொடர்ந்து குடிங்க. குடிச்சிங்கன்னா அது ரிசல்ட்டு என்னான்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும் தேவையில்லை. அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஏன்னா உப்பை குறைச்சிட்டா நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே உப்பில்லா பண்டம் குப்பையில் அப்படிங்கிற மாதிரி, அந்த உப்பு இல்லைன்னா ஒரு பொருளில் அதை வந்து சாப்பிடவே பிடிக்காது. அதனால தான். ஆனால் இந்த உப்பு உள்ளவங்க அதை சாப்பிட்டு தானே ஆகணும், வேறு வழி இல்லையே. அதனால் அதை குடிச்சிட்டு நீங்கள் நல்லா உப்பை குறைச்சிட்டு நீங்கள் என்ன வேணுமோ சாப்பிட்லாம். இதை வந்து ஒரு 10 நாள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். பிறகு 2 வேளை நீங்கள் நைட்டும் சேர்ந்து குடிக்கலாம், தப்பு இல்லை. காலையில் ஒரு டம்ளர், நைட்டு ஒரு டம்ளர். உப்பு கொஞ்சம் குறையிற முடியும். பிறகு அப்புறம் ஒரு வேளை சாப்பிடுங்க. ஒரு வேளை வந்து சாப்பிட்டு எப்படி உங்கள் உடம்புக்கு நீங்களே அதை டேஸ்ட்டு பண்ணி பார்த்துக்குங்க. பிறகு என்ன பண்ண, 2 நாளைக்கு ஒரு தடவை இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வாங்க. அந்த உப்பு சூப்பராக குறைஞ்சிரும். திருப்பி நீங்கள் வந்து உப்பு பிரச்சனை வராது. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு இதை வந்து சாப்பிட்டுட்டே வந்து பிறகு நீங்கள் அறுசுவை உணவு அத்தனையுமே நீங்கள் சாப்பிட்லாம். இதை செய்து பாருங்கள். செய்து நீங்கள் சாப்பிட்டு பலன் பெறணும்னு நான் ஆண்டவன்கிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.